அல்லாவுக்காக சான்று வழங்குபவராகவும் திகழுங்கள். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த பூமியில நீதி நிலைநாட்டப்படுதான்னு பாருங்க அப்படிங்கிறது தான் அல்லாஹ் என்ன சொல்றான், நீதியை கடைபிடிப்பவராகவும் அல்லாவுக்காக சான்று வழங்குபவராகவும். அல்லாவுக்கு சர்டிஃபிகேட் கொடுங்க. அல்லாவுக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுக்கணும்? இப்படி ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சர்டிஃபிகேட் இல்லை. என்ன, இப்படி ஒரு வாழ்க்கை முறையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு ஒரு சாட்சி வந்து சொல்லுங்க. இது வந்து நம்ம செயல் வடிவத்திலையும் காமிக்கணும், சொல் வடிவத்திலையும் காமிக்கணும். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க, தங்களுடைய இருபத்தி மூணு வருடத்துல வாழ்க்கையாகவும் நடத்தி காமிச்சாங்க, வேதமாகவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. நீதி எப்படி நிலைநாட்டணுங்கிறதுக்கு மீதி இருக்கக்கூடிய நான்கு ஹலீஃபாக்களும் என்ன பண்ணாங்க, எப்படி உலகம் வந்து நீதி நிலைநாட்டணும் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு பாடம் தெளிவாக நடத்தினாங்க. உங்களுக்கோ உங்கள் பெற்றோருக்கோ நெருங்கிய உறவினருக்கோ பாதகமாக இருந்தாலும் சரி, இப்போ அந்த நீதி செலுத்தும் போது அதற்கு குறுக்க யார் வந்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொருட்படுத்தக்கூடாது. உங்களுக்கோ உங்கள் பெற்றோருக்கோ நெருங்கிய உறவினருக்கோ பாதகமாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட நீதி வழங்கணும். இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதி வழங்கினாங்க. ஆனால் இன்னைக்கு யாரெல்லாம் தண்டிக்க முடியாது, புரியுதா? இன்னைக்கு வந்து நீ பிஜேபி மேலே சொல்கிறது என்ன, பிஜேபி வந்து ஊழலை ஒழிக்கிறதுக்காக இடி, இன்கம் டேக்ஸு இந்த இந்த மாதிரியான ரைடெல்லாம் பயன்படுத்துது. யாரை பிடிக்குது? டிஎம்கேல யாராவது ஊழல் பண்ணால் பிடிச்சிருது, ஆம் ஆத்மி கட்சியில் யாராவது ஊழல் பண்ணால் பிடிச்சிருது, என்ன இந்த தேசியவாத காங்கிரஸில் யாராவது ஊழல் பண்ணால் பிடிச்சிருது. அதே ஆள் பிஜேபி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா உடனே என்ன ஆயிருது, அவர் க்ளீன் ஆயிடுறாரு. இப்போ வந்து விளம்பரமே பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க, washing machine, B J P washing machine. எப்படிப்பட்ட கரைகள் இருந்தாலும் இந்த பிஜேபி வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்தால் அந்த அரசியல்வாதி வெள்ளை வெளேர்னு மாறிடுவார். புரியுதா? இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு ஊழல் செஞ்ச இவர்களே வழக்கு பதிவு செஞ்ச அரசியல்வாதிகளை இவர்களுடைய கட்சியில் சேர்த்து கொண்டு அந்த கேஸ் எல்லாம் ஓப்பனாக நீங்கள் என்ன பண்ணுறாங்க, அநியாயம் பண்ணுறாங்க. அப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இப்படி எல்லாம் நீதி இருக்கக்கூடாது, உலகமே காரி துப்புது, அதை பற்றி அவங்க எந்த கேரும் பண்ணுறதில்ல, எங்களுக்கு தேவை பவர் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான முன்னுதாரணத்தை நாம் என்ன பண்ணுறோம், பார்க்குறோம். அல்லாஹ் அவர்களின் நலனில் உங்களை விட அதிக அக்கறை உள்ளவனாக இருக்கின்றான். என்ன, நீ எந்த ஆட்களுக்கு நல்லது நினைச்சி இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறீங்களோ அது வந்து அவங்களுக்கும் நல்லது கிடையாது, உங்களுக்கும் நல்லது கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே நரகத்துக்கு போக போகிறீங்க. உங்களை விட மனிதர்கள் மேலே அக்கறை இருக்கிறவன் யாரு, அல்லாஹ் அப்படிங்கிறான். எனவே மன இச்சையை பின்பற்றி நீதி தவறி விடாதீர்கள். உங்கள் மனோ இச்சையை, நஃப்சுடைய அந்த தூண்டுதலை பின்பற்றி நீதி தவறி விடாதீர்கள். நீங்கள் உண்மைக்கு புறம்பாக சாட்சி சொன்னாலும், சாட்சியம் அளிக்காமல் விலகிச் சென்றாலோ நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்கின்றவற்றையெல்லாம் நன்கு அறிபவனாக இருக்கிறான். நீங்க உண்மைக்கு புறம்பாக, அதாவது அல்லாஹ் இறக்கிய வடிவத்தில் வாழாமல் வேறு வடிவத்தில் வாழ்ந்தாலோ, அல்லது அந்த வழிமுறைப்படியே நீங்க போகாமல் இருந்தா, அதாவது இஸ்லாமிய ஆட்சி தப்பா பண்ணீங்கனாலும் அடி விழுவும், ஆட்சியே பண்ணாமல் இருந்தாலும் என்ன விழுவும்? அடி விழுவும். சரி, இப்போ நம்ம இஸ்லாமிய ஆட்சி இல்லாத பகுதிகளில் இருக்கிறோமே, வாழ்கிறோமே, பிரச்சனை இல்லையா? பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பண்ணணும்? ஹக்கை வந்து தெளிவாக எடுத்து மக்கள் மத்தியில் சேர்த்தணும். புரியுதா? சத்தியத்தை மேலோங்க வெ வச்சா தான் நமக்கு சொர்க்கம்னு கிடையாது. அதற்கான முயற்சியில் இருந்தோமா, அதற்காக எவ்வளவு உழைத்தோம், தேவையான அளவு உழைத்தோமா இல்லையா, அல்லாஹ் வந்து அதை சரி பார்த்து இது பண்ணுவான். புரியுதா? அப்போ ஒரு இலக்கை அடைஞ்சோமா அப்படிங்கிறது மேட்ரு இல்லை, இலக்கை நோக்கி பயணிச்சோமாங்கிறது தான் மேட்ரு. அந்த இலக்கை அடைஞ்சவங்க வரலாற்றிலே ஒரு மூணு பேர் தான். முதல்ல தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கப்புறம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூணே மூணு பேர் தான் வாழ்க்கையில் மனித குல வரலாற்றிலேயே அல்லாஹ் சொன்ன அந்த இலக்கை அடைந்தவர்கள். அப்போ மீதி இருக்கக்கூடிய நபிமார்கள் அதை நோக்கி பயணித்தார்கள், அதிலேயே வாழ்க்கை அவங்களுக்கு போயிடுச்சு. ஈசா நபி யார்? உலகத்துக்கே ஆட்சி செய்யக்கூடிய அந்த வேலைக்காக அனுப்பப்பட்டவர். ஆனால் அவர்னால அந்த டைமில் அந்த சரியான ஒத்துழைப்பு அவங்களுடைய தோழர்கள் கொடுக்கல, அதனால வானத்துக்கு உயர்த்தப்பட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து அந்த பணியை தொடருவாங்க. சரியா? அப்போ உலகத்துக்கு என்ன ஆகும்? இந்த சாட்சியம் இப்போ இன்னைக்கு எந்த முஸ்லீம் சமூகம் செய்ய தவறி இருக்கோ அந்த வேலையை ஈசா நபி அவருடைய உம்மத்தை கொண்டு செய்ய வைப்பாங்க. இப்போ அவருடைய உம்மத்துல முஸ்லீம்களும் கலந்துருவோம். ஆனால் அந்த உம்மத்தை கொண்டு அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான்? வேலை வாங்குவான். வேலை வாங்கி அவங்க இந்த உலகத்துக்கு நீதினா என்னங்கிறத கற்றுக் கொடுப்பாங்க. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் அவன் தன்னுடைய தூதர் மீது இறக்கி அருளிய வேதத்தின் மீதும் இதற்கு முன்னால் அவன் இறக்கி வைத்த வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். அல்லாஹ் மேல நம்பிக்கை கொள்ளுங்க, ரசூல் மேல நம்பிக்கை கொள்ளுங்க, அவருடைய கிதாப் மேல நம்பிக்கை கொள்ளுங்க, அவருக்கு முன்னாடி அருளப்பட்ட கிதாப் மேலையும் நம்பிக்கை கொள்ளுங்க. அல்லாஹ் சொல்றான், எவன் அல்லாவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் மறுமை நாளையும் மறுக்கின்றானோ அவன் வழிகேட்டிலே உழன்று வெகு தூரம் சென்று விட்டான். அப்ப இந்த இடத்துல நான் என்ன சொன்னேன்? இறை நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து மறுபடியும் நம்பிக்கை கொள்ளுங்கிறான். புரியுதா? மூமின்களே நம்பிக்கை கொள்ளுங்க. அப்ப என்ன அர்த்தம்? வாயில மூமின்கள்னு சொன்னா பத்தாது, நம்புறோங்கிறது உங்க வாய் வார்த்தை அளவுல இருந்தா பத்தாது, செயல்பாடுகளில் தெரிய வேண்டும். குரான் தடுத்த எந்த விஷயமும் நீங்கள் செய்யக்கூடாது. குரான் சொன்ன எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருக்கக்கூடாது. இதுதான் வந்து நம்ம சொன்ன சொல்லுக்கு, அதாவது அல்லாஹ்வை உண்மையில் நம்புவதற்கு சமம். புரியுதா? எவர்கள் நம்பிக்கை கொண்ட பின்னர் நிராகரித்தார்களோ, மறுமுறையும் நம்பிக்கை கொண்டு அதற்கு பின்பும் நிராகரித்தார்களோ, பிறகு தம் நிராகரிப்பில் தீவிரமாக மூழ்கி கொண்டே சென்றார்களோ, அத்தகையோரை ஒருபோதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். மேலும் அவர்களுக்கு நேர்வழி காட்டவும் மாட்டான். இந்த ஈமான் முதல்ல ஒரு ஒரு செயல் ஈமானுடைய செயல் செய்யறது, அதுக்கப்புறம் காஃபிருடைய செயல் செய்யறது, அப்புறம் மறுபடியும் மூமினுடைய செயல் செய்யறது, அப்புறம் காலையில மூமின்னு சாயந்தரம் காஃபிர். ரசூலா சொன்னாங்க, இந்த இந்த காலத்தை பத்தி சொன்னாங்க. காலையில மூமினா இருப்பான், சாயந்தரம் வந்தா இரவு காஃபிரா இருப்பான், இரவு கா மூமினா இருப்பான், காலையில எந்திரிக்கும் போது காஃபிரா இருப்பான். இது எப்படி? இது நினைச்சு பார்க்கணும். புரியுதா? ஏன்னா குஃபுருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, நிரந்தரமா நரகத்துக்கு தள்ளக்கூடிய விஷயம். அது எப்படி ஒரு மூமின் காலையில், இப்போ இன்னைக்கு அங்கேயாவது முஸ்லீம் உலகத்துல காலையில மூமின் நைட்டு காஃபிரா யாராவது இருக்காங்களா?
மறுபடியும் நைட்டு காஃபிர் காலையில் மூமின் இருக்காங்களா? ஆனால் இன்னைக்கு முஸ்லீம்கள்ல இரநூறு கோடி பேர்ல அதிகமானோர் இப்போ எப்படி இருக்காங்க? அப்படிதான் இருக்காங்க. அப்போ ரசூலா சொன்னது இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. என்ன, நாம் அதை சரியாக கவனிச்சு நம்மளை நாம அனலைஸ் பண்றதுக்கு தயாரில்லை. ஏன்னா இந்த குஃபுரை லீட் பண்றது யாருன்னா நம்முடைய உலமாக்கள், நம்முடைய தலைவர்கள். புரியுதா? எந்த குஃபுரை வந்து வெறுக்க சொல்லி கற்றுக் கொடுக்கணுமோ, எந்த குஃபுருக்கு எதிராக வேலை செய்யணுமோ அவர்களே குஃபுர் சார்பாக வேலை செய்கிறாங்க. புரியுதா? இப்போ இன்னைக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, அல் அமானத்தை சரியானவர்களிடத்தில் ஒப்படைக்கணும். அது வந்து அல்லாஹ் நமக்கு சுமத்திய கடமை. யார் சரியானவர்கள், யார் அல்லாஹ்வுடைய சட்டத்தை பின்பற்றுகிறார்களோ, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ அவர்கள் தான் சரியானவர்கள். அவர்களிடத்தில் தான் அமானிதம் ஒப்படைக்கப்பட வேண்டும். புரியுதா? ஆனால் இன்னைக்கு யார்கிட்ட ஒப்படைக்கிறோம்? யார்கிட்ட ஒப்படைக்க சொல்லி நம்முடைய உலமாக்களும் நமக்கு வந்து பயன் பண்ணிட்டு இருக்கிறாங்க? காங்கிரஸிடமும் ஒப்படைக்க சொல்லி பயன் பண்ணிருப்போம். அல்லாஹ்வுடைய ஹக்கை அவங்க சரியா நிறைவேற்றுவாங்களா? மதுவை தடை செஞ்சிருவாங்களா? ஓரின சேர்க்கையை தடை செஞ்சிருவாங்களா? விபச்சாரத்தை வந்து தடை செஞ்சிருவாங்களா? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அப்போ கடைசியாக நமக்கு என்ன இருக்கும்? நம்மளை நமக்கு தேவையான பங்கு வேணா நமக்கு கிடைச்சிரும். என்ன கிடைக்கும் நமக்கு தேவையானது? கொட்டிக்கிறதுக்கு சோறு. என்ன கொட்டிக்கிறதுக்கு மூணு வேளை சோறு. நம்மளை யாரும் எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. என்ன இப்படி பண்ணிட்டு நம்ம செத்துருவோம். களிமா மட்டும் நம்ம சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணிடுவான்? நம்மளை வந்து சொர்க்கத்தில் அனுப்பிச்சி விட்ருவான் அப்படின்னு சொல்லி நமக்கு பாடம் புகட்டப்படுது. இதை நீங்கள் நம்புனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் உங்கள் பிரச்சனை தாராளமாக நம்புங்க. மறுமையில் போய் இல்லை கபர்லேருந்தே நீங்கள் அதை அதனுடைய விளைவை நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்று உங்கள் உலமாக்கள் சொல்கிறது தான் தீனுன்னு நம்புங்க. இல்லைன்னா குரானில் தீனை தேடுங்க. எத்தனை பேர் நீங்கள் தேடினீங்க? அல்லாஹ் கணக்கில் வைப்பான். உங்களுக்கு தேடியும் கிடைக்கல அப்படின்னா வேற விஷயம். ஆனால் தேடுறதே இல்லைங்கிறது தான் யதார்த்தம். அதனால இன்னைக்கு சுன்னத் ஜமாத்துடைய உலமாக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிக கெட்ட பழக்கம் எதுன்னா, குரானை மொழிபெயர்ப்பை நேரடியாக படித்து புரி புரிந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து தப்லீக் ஜமாத்துடைய அஜெண்டாவில் ஒரு அஜெண்டா என்ன? குரானை படிக்கக்கூடாது. படித்தா என்ன ஆயிடுவோம்? வழி தவறி போயிடுவோம். இப்படி தான் ஹவாரிஜ்கள் போனாங்க. அப்புறம் குரான் எப்படி தான் படிக்கிறது நாங்கள் சொல்லி தருவோம். நீங்கள் எப்போ தான் சொல்லி தருவீங்க? கியாமத் நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி சொல்லி தருவோம். இது வரைக்கும் பாடம் நடத்துனதில்லை வாழ்க்கையில். எங்கேயாவது யூடியூப்ல வந்து இவங்க பாடம் நடத்தி இருக்கிறத எங்கேயாவது போஸ்ட் ஃபுல் குரான் முடிச்சிருக்கிறாங்களா? இஸ்ரார் அகமது மாதிரியான இந்த மாதிரியான ஆலிம்கள் ஒரு சில ஆலிம்கள் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. தமிழ்லையும் ஒரு சில ஆலிம்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் மெஜாரிட்டி ஒவ்வொரு ஆலிமும் இதை பண்ணியிருக்கணுங்கிற புரியுதா? இப்போ நான் குரான் தப்சீர் பண்ணுறேன்னா என் வெர்ஷன் ஒன்று இருக்கணும். நாளைக்கு நீ பெருசாயிட்டியா உன் வெர்ஷன் ஒன்று இருக்கணும். நீ பெருசாயிட்டியா உன் வெர்ஷன் ஒன்று இருக்கணும். புரியுதா? ஒவ்வொருத்தரும் பண்ணியிருக்கணும். இஸ்ரார் அகமது பண்ணாரா? அவர் போயிட்டாரு. மறுபடியும் உலகம் மாறிடுச்சு. இன்றைக்கு நவீன உலகத்துக்கு என்ன தேவையோ அதை மறுபடியும் நான் குரான்லேருந்து நான் எடுத்து சொல்யூஷன் சொல்லணும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், கொஞ்சம் அதாவது ஈமானு குஃபுரு, ஈமானு குஃபுரு, இந்த இந்த கேம் பிளே பண்ணிட்டே இருக்காதீங்க. கடைசியா குஃபுர்லேயே ரொம்ப டெப்த்தாகவும் போயிடாதீங்க அப்படிங்கிற. இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? குஃபுரை வந்து சப்போர்ட் பண்றோம். அதுதான் குஃபுர்ல இன்னைக்கு வந்து சமுதாயம் டெப்தா போயிட்டு இருக்கு. அதை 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 உணர கூட முடியாத அளவுக்கு இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? நம்முடைய அந்த தலைவர்கள் வந்து ஒரு தஜலில் நம்மளை வச்சிருக்காங்க. நயவஞ்சர்களுக்கு நிச்சயமாக துன்புறுத்தும் தண்டனை இருக்கிறது எனும் நற்செய்தியை அறிவிக்கிறார். பல்ல அந்த இடத்துல என்ன பண்றான்? சட்டை எரிக்கலா பேசுறான், கிண்டல் பண்றான்.
உங்களுக்கு குட் நியூஸ் இருக்கு. என்ன இருக்கு? துன்புறுத்தும் வேதனை இருக்குன்னு ஒரு குட் நியூஸ் இருக்கு அப்படின்னு நல்லா சொல்றான். இவர்கள் நம்பிக்கையாளர்களை விட்டுவிட்டு நிராகரிப்போரை தம் நண்பர்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள். இவர்கள் அந்நிராகரிப்போரிடம் கண்ணியத்தை தேடிச் செல்கின்றார்களா? உண்மையில் எல்லா விதமான கண்ணியமும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். இப்ப அந்த இடத்துல முனாஃபிக்குகளை பத்தி அல்லாஹ் சொல்றான். இந்த முனாஃபிக்குகள் என்ன பண்றாங்க? இறை நம்பிக்கையாளர்களை விட்டு விட்டு, சஹாபாக்களை விட்டுட்டு அந்த காஃபிர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ரிலேஷன்ஷிப்பு மெயின்டைன் பண்றாங்க. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளை இவங்க தான் கண்ணி மதிப்பு கொடுக்குறாங்க, நமக்கு இங்க போனாதான் மதிப்பு மரியாதை கிடைக்கும், இங்க வந்தா நமக்கு மரியாதை கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, இங்கேயும் வந்து அபுபக்கர் உமர் மாதிரி உழைச்சா மரியாதை கண்டிப்பா கிடைக்கும். இப்போ இன்னைக்கு எடுத்துக்கோ, ஒன்றும் இல்லை. இப்போ காலித் பின் வலீத் ரலியல்லாஹு எடுத்துக்கோ, இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய எதிரியா இருந்தவர். நம்ம இக்ரிமா ரலியல்லாஹு அவங்களை எடுத்துக்கோ, அபூ ஜஹிலுடைய மகன், இஸ்லாத்துடைய மிகப்பெரிய எதிரியா இருந்தவர். மக்கா வெற்றியின் போது கூட அவர் என்ன பண்றாரு? இஸ் இஸ்லாத்தை விட்டு அப்போ அந்த மக்கா விட்டு ஓட பார்க்குறாரு. ஓட பார்த்து அங்கே போய் ஒரு கடல்ல போய் இந்த கடல்ல கப்பலில் போறாரு. அந்த கப்பல் குலுங்குது. எல்லாரும் என்ன பண்றாங்க? அல்லாஹ் காப்பாத்துன்னு சொல்லி துவா கேட்குறாங்க. கேட்குறாங்க, ஏன்டா அல்லாஹ் கூப்பிடுறீங்க, லாத்து மனாத்தை கூப்பிட வேண்டியதானே அப்படிங்கும்போது என்ன சொல்றாங்க? இல்லை இல்லை, கடல்லாம் அல்லாவுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு, இது ரொம்ப பெருசு, இது எல்லாம் அந்த சிலைகள்னால காப்பாற்ற முடியாது, இங்கே அல்லாஹ் தான் காப்பாத்து, அல் அல்லாஹ் தான் இறைவன் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு? அப்போ அல்லாஹ் தான் பெரிய இறைவன்னா அப்போ அவன் அவனைத்தானே வணங்க சொல்லி ரசூல்லா சொன்னாங்க, நான் போய் ரசூல்லாவுடைய தீனில சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசு திருந்தி இக்ரிமா வந்தாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய கான்ட்ரிபியூஷன் இஸ்லாத்துக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த உமர் சீரீஸ்ல கூட நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஷஹாதத்துங்கிற நிலையை அடைஞ்சாங்க. என்ன, எந்த அப்பா வந்து கொன்றே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனானோ அந்த அப்பாவுக்கு பிறந்தவர் எவ்வளோ பெரிய அந்தஸ்து அடைஞ்சாங்க. இந்த அந்த அந்தஸ்து நம்மளால அடைய முடியுமா? புரியுதா? அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்றான், கண்ணியம் நீங்க தேடி அல்லாட்ட போ. கொஞ்ச நேரம் தான் வேலை செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருபத்தி மூணு வருஷம்லாம் வாழல, ரெண்டு வருஷம் தான் வாழ்ந்தாங்க முஸ்லீமா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கண்ணியம் அல்லாஹ் எவ்வளோ கொடுத்தான். இப்போ அதுதான் அல்லாஹ். இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ இது இன்றைய நவீன காலத்துக்கு பொருத்துவோம். இன்னைக்கு வந்து இறை நம்பிக்கையாளர்களை விட்டுட்டு நிராகரிப்பவர்களை தம் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள்னு அல்லாஹ் சொல்றோம். இப்போ இது என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம எந்த முஸ்லீம் அல்லாதவர்களுடனும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இந்த இடத்துல பேசுற விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த முஸ்லீம் அல்லாத சகோதரரும் உண்மையில் அவர் காஃபிர் கிடையாது. புரியுதா? ஏன்னா குஃபுர்னா என்ன தெரியுமா? அவர்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் விதத்தில் மார்க்கத்தை நாம எடுத்து வச்சிடணும். புரியுதா? அப்படி எடுத்து வச்சு அவர்களுக்கு அவர்களே ஒத்துக்கணும். நான் சொல்றதுல உங்களுக்கு ஏதாவது மிச்சம் மீதி சந்தேகம் இருக்கா? இல்லைங்க, தெளிவா புரியுது, நீங்க சொல்றதுதான் சரி, அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைத்தான், அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு அவர்களே சாட்சி சொல்லிட்டு, ஆனா நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லணும். இதுதான் குஃப்ரு.
இப்போ இன்னைக்கு நாம ம- எல்லாரையும் பார்த்து பொதுவாக என்ன சொல்றோம்? காஃபிர் காஃபிருங்கிறோம். இந்துவை பார்த்து காஃபிருங்கிறோம், புத்த மதத்தை சேர்ந்தவரை பார்த்து காஃபிருங்கிறோம், கிறிஸ்தவரை பார்த்து காஃபிருங்கிறோம், கடவுள் இல்லைன்னு சொல்றவரை பார்த்து காஃபிருங்கிறோம். இவங்க யாருமே காஃபிர் கேட்டகரியில வர மாட்டாங்க. இவங்க என்ன கேட்டகரியில வருவாங்க? அன்னாஸ், மனிதர்கள், அறியாமையில் இருக்கும் மனிதர்கள், சாதாரண மனிதர்கள் கேட்டகரியில வருவாங்க. இவர்கள் மேல கோபம் பாராட்டுவதோ இவர்கள் மேல நம்ம எந்த ஒரு குறைப்பட்டுக்கிறதுக்கும் நமக்கு அருகதை கிடையாது முதல்ல. ஏன்னா ரசூல்லா எந்த வடிவத்தில் இஸ்லாத்தை மக்கள் மத்தியில் எடுத்து வச்சாங்களோ, சொல் பிளஸ் செயல், இந்த இரண்டு வடிவத்தில் எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம வந்து குற்றம் சுமத்த முடியும். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நாம என்ன நினைச்சிடக்கூடாது, இன்னைக்கு முஸ்லீம்னு இருக்கிற யாரும் ஒரிஜினலா முஸ்லீம் கிடையாது, வெறும் ஒரு பேச்சுக்கு முஸ்லீம் தான். இதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய காஃபிர் யாரும் உண்மையில் அவர்கள் காஃபிர் கிடையாது, வெறும் ஒரு பேச்சுக்கு தான். அதனால வந்து அல்லாஹ்விடத்தில் தான் இந்த விவகாரம் இருக்கு. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃப்ரெண்ட்ஷிப் வைக்காதீங்கன்றான். அப்ப என்ன பண்றது? அப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னா, குரான்ல அதை சொன்னல, குரான்ல ஒரு பகுதி இன்னொரு பகுதிக்கு விளக்கம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் வேற மாதிரி சொல்றான். என்ன சொல்றான்னா, மார்க்க விஷயத்தில் உங்களிடம் போரிடாதவர்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்வதற்கு நான் எந்த தடையும் செய்யவில்லை. அப்போ அல்லாஹ்வுடைய தீனுக்காக நீ உழைக்கிற, இப்ப இந்த விஷயத்துல உனக்கு எதிராக அவங்க எந்த செயல்பாடும் பண்ணல, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்கிறத பத்தியும் ஒரு பிரச்சனை இல்லை, அல்லாஹ் அல்லாதவர்களுடைய தீன் ஓங்கிறத பத்தியும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு இந்த ஒரு சப்ஜெக்ட் ஒரு மேட்டரே கிடையாதுன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுடன் நட்பு வைப்பதோ அவர்களுடன் தொடர்பு வைப்பதோ நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் சொன்னா இன்னும் சொல்ல போனா நல்ல முறையில் அவர்களுடன் நாம என்ன பண்ணணும், நடந்துக்கணும். காஃபிர் காஃபிர்னு சொல்லி அவங்கள நாம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்எஸ்எஸ் உடைய மிக முக்கியமான பிரச்சாரம் என்ன, எல்லாரையும் வந்து நம்ம முஸ்லிம்கள் காஃபிர் காஃபிர்னு சொல்றாங்க. அதே குரான்ல என்ன இருக்கு, காஃபிரை கண்டடங்களில் கொள்ளுங்கள் இருக்கு. அப்ப பாருங்க, நீ யாருன்னு உங்களை பத்தி முஸ்லிம்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்கம்பாங்க. நம்மால என்னம்மா, நீ யாரு, டேய், என்னை பத்தி நீ என்னடா சொல்ற அப்படின்னா காஃபிரும்பா. அப்ப குரான் என்ன சொல்லுது, காஃபிரை பத்தி கொல்றுங்க. அப்ப குரான் கொல்ல சொல்லுது, நீ காஃபிருங்கிற. அப்ப முஸ்லீம் எவ்வளவு பெரிய ஆபத்து இந்த உலக இந்தியாவுக்கு. அதனால என்ன பண்ணுங்க, அவங்க நம்மளை கொல்றதுக்கு முன்னாடி நாம அவங்கள கொன்னுடலாம். அதனாலதான் நம்மளை ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடிக்க வைக்கிறாங்க. புரியுதா? இது தவறான புரிதல். இந்த தவறான புரிதல் நாம வந்து தெளிவுபடுத்தினாதான் முடியும். நாம தெளிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு முதல்ல கிளாரிட்டி இருக்கணும். அப்ப அதனாலதான் சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்றோம், குரானை பற்றி பிடிப்பதன் மூலமா தான் நமக்கு உலகத்திலும் நிம்மதி கிடைக்கும், மறுமையிலும் நிம்மதி கிடைக்கும். இப்படி குரானுடைய தெளிவு நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளை யாரும் அசைக்க முடியாது. நம்முடைய எதிரிகள் எல்லாம் நண்பர்களாக மாறுவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், நிர-, இறை நம்பிக்கையாளரை விட்டுவிட்டு நிராகரிப்போரை தம் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். இப்ப இங்க அல்லாஹ்வுடைய தீன் அல்லாத வேறொரு முறையை கொண்டு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. புரியுதா? இப்ப நீ வந்து அல்லாஹ்வுடைய பேச்சுப்படிதான் இந்த பூமி, இது அல்லாஹ் படைச்ச பூமி, அல்லாஹ்வுடைய சொல்படி நடக்கணுங்கிறது உன்னுடைய கொள்கை. இன்னொரு கூட்டம் இருக்காங்க, நாத்திகர்கள். இப்போ வெள்ளைக்காரன் இருக்கான், அவன் கடவுளை நம்புறதே கிடையாது. அவன் என்ன சொல்றான், இந்த உலகத்தை அல்லாஹ் எல்லாம் படைக்கல, இது தன்னால உருவாச்சு, நானும் குரங்குல தான் வந்தேன், என்ன யாரும் வந்து செய்யலை, இது என் கையில இப்ப இருக்கு, ஏன் இஷ்டப்படி நான் வாழ்வேன், உங்களையும் நான் தான் ஏன் இஷ்டப்படி நிர்வாகம் செய்வேங்கிறான். இப்ப இவன் யாரு? நம்முடைய கொள்கைக்கு நேர் எதிர்கொள்கையை சார்ந்தவன். இவனோட நமக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. புரியுதா? அப்ப புரியுதா? எந்த கட்சியிலும் முஸ்லிம்கள் என்ன பண்ண முடியாது, எந்த கட்சியிலும் உறவு வைத்துக் கொள்ள முடியாது, எந்த கட்சியிலும் போய் தோரணம் கட்டுறதோ தொண்டர்களா வேலை செய்யறதோ எதுலையுமே பண்ணக்கூடாது. நாம் தமிழர் கட்சி இதை பத்தியும் கொஞ்சம் சொல்லிடணும். ஏன்னா நாம் தமிழர் பத்தி நிறைய ஒரு தவறான புரிதல் இருக்கு. கேட்டா அவங்க என்ன, அவங்க வந்து மண்ணின் மைந்தர்கள், இதெல்லாம் வந்து இப்லீசுடைய வாதம். தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்த, தமிழர்னா தலை நிமிர்ந்து நிற்கணுமா? அப்போ மலையாளியா பிறந்தது அவனுடைய பாவமா? மலையாளியா யார் படைச்சா? அல்லா தானே படைச்சான். கன்னடத்தா கன்னடம் பேசக்கூடியவரால் அல்லா தானே படைச்சான். கன்னடக்காரர்களை பார்த்தா அடிக்கணும் வெட்டணும்னு இது என்ன ரொம்ப மடத்தனமான வாதம் இல்லையா? புரியுதா? சீமான் பேசுற வாதங்கள் அதிகமான வாதங்கள் என்னது? மடத்தனமான வாதம். அது ஒரு ப்ராபகண்டான்னு வச்சுக்கோ. சீமானை வந்து அவங்கள வந்து இயக்குறது யாரு, பின்னாடி வந்து என்ன செட்டப் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். பேச நாம அதை பேச போனால் என்ன ஆயிரும், அது கான்ட்ரவர்ஷியல் நோக்கி போயிடும். சரி, அதனால அப்படியே விட்டுருவோம். மற்ற அமைப்புகள் எப்படியோ அது போன்றுதான் இது ஒரு அமைப்பும். புரியுதா? இது ஒன்று தான் நேர்வழி. எது? அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் அல்லாவுடைய ரசூலுடைய குலஃபாக்கள் காட்டியது மட்டும்தான் நேர்வழி. மீதி எல்லா வழியையும் நாங்கள் நிராகரிக்கிறோம். மீதி எல்லாமே தாகுத் தான். அது யார் இருந்தாலும் சரி, அது முஸ்லீம். நான் என்ன சொல்றேன், தாகுத்னா அது மட்டும் கிடையாது, முஸ்லீம் லீக்கும் தாகுத் தான், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமும் தாகுத் தான், தமிழ்நாடு மதர்சா அதாவது மாஜாக்காவும் தாகுத் தான், எல்லாமே தாகுத் தான். புரியுதா? அதனால வந்து ஏதோ முஸ்லீம் அல்லாத கட்சிகள் மட்டும்தான் நம்ம வந்து சேரக்கூடாது அப்படின்னு கிடையாது. எந்த மாற்று சித்தாந்தத்தையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஏற்கவே முடியாது. நாங்கள் சொல்றது இஸ்லாமிய அரசியல், அல்லாஹ்வுடைய அரசியல். இது என்ன? இது அனைவருக்கும் சமமானது, அனைவருக்கும் நீதியானது. இதை அகிம்சை வழியில் நாம் என்ன பண்ணுவோம், இதை உலகத்துக்கு கற்றுக் கொடுப்போம், இதை உலகத்தை நோக்கி அழைப்போம். இதை நோக்கி ஆளுமையான திறமையான ஆட்கள் வரும்போது அதற்கான சூழல் அல்லாஹ் உருவாக்கி இதை மேலோங்க செய்வான். இதுதான் நம்முடைய அரசியல் கொள்கை. புரியுதா? இதுல வன்முறைங்கிறது எந்த இடத்துலையும் நாம என்ன பண்ணக்கூடாது, பிரயோகம் செய்யக்கூடாது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த விஷயம். அப்ப இந்த இடத்துல அல்ல அந்நிராகரிப்பவர்களிடம் கண்ணியத்தை தேடி செல்கிறீர்கள் அல்லாஹ் சொல்றான். அவர்களிடம், என்னுடைய எதிரிகள்கிட்ட போய் நீங்க போய் கண்ணியத்தை தேடுறீங்களா? அப்ப கண்ணியம்னா என்ன அப்படின்னா அரபில இஸ்ஸத்துன்னு வருது. புரியுதா? ஐயபஹூனா இந்தஹுமுல் இஸ்ஸத்து, ஐயபுதஹூனா இந்தஹுமுல் இஸ்ஸத்து. இஸ்ஸத்துங்கிறது இந்த இடத்துல உருதுல வேற மீனிங், அரபியில வேற மீனிங், தமிழ்ல நம்ம கண்ணியம்னு மொழிபெயர்க்கிறோம். ஆனா உண்மையிலே இஸ்ஸத்துங்கிறது என்ன அப்படின்னா அசைக்க முடியாத சக்தியை கொண்டவன் இருக்கான் இல்லையா, அதுதான் தீங்கை யாராலும் தீங்கிழைக்க முடியாத அளவுக்கு பலம் வாய்ந்தவர்களாக ஆகிறது இருக்கு இல்லையா, இந்த டாமினேஷன் பண்றாங்க பாரு, அதுக்கு பேர் தான் இஸ்ஸத். அரபுல அதுக்கு பேர் தான் இஸ்ஸத். சரியா? அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் வந்து அந்த பொசிஷன் உங்களுக்கு வரணும் அப்படின்னா அப்ப நீங்க ஆட்சியாளராக ஆகிறத பத்தி தான் அல்லாஹ் சொல்றான். அந்த இடத்த நீங்க அடையணும்னா அல்லாஹ்விடத்துல தான் நீங்க சரணடையணும். உண்மையில் எல்லா விதமான கண்ணியமும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். இன்னைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உலகம் என்ன சொல்லுது? உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க? ரசூல்லா மாதிரி ஒரு ஒரு மனித மாமேதையை உலகம் பார்த்ததில்லை. உமர் லியானோ புகழ்றாங்க, அபூபக்கர் லியானோ புகழ்றாங்க. புரியுதா? இப்போ இன்னைக்கு வந்து நம்மளே என்ன சொல்றாங்க? இவர்களை மாதிரி கேடு கட்டம் யாரும் இல்லை. பெர்னாட் ஷாங்கிறவர் சொல்வார், இஸ்லாத்தை விட சிறந்த ஒரு கொள்கை க- கிடையாது, முஸ்லிம்களை விட கேடு கெட்டவர்கள் கிடையாது. ஆக.